இந்து முன்னணிக்கான பத்தம்ச கோரிக்கை எழுதும்போது பல கோடி பேர்ல எங்கேயோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க. அது குறிப்பா தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் பன்னெண்டு ஆழ்வார்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க. அதுவும் தமிழ்நாட்டு. கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. பாடும்போது அந்த கொதிக்கிற
இந்தியா முழுவதும் ஒரு இந்து கோயிலுக்கு எந்த அரசாங்கமும் கை வைத்தால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும்.
இனிமேலாம் கோயில்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இப்பயே பாதி கோயில் முடிச்சிட்டாங்க. இருக்கிற அந்த மீதி கோயிலும் இது எவன்டா எவன் பாட்டு பேர்லடா இருக்கு, அதை முதல் நோண்டி.
எண்பதுல இந்து முன்னணிக்கான பத்தம்ச கோரிக்கை எழுதும்போது மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டும், அயோத்தி மதுரா காசியை மீட்க வேண்டும். யார் எழுதுறாங்க? நூறு கோடி பேர்ல எங்கேயோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய நூறு கோடி பேர்ல ஒரு ஆள்னா எப்படி எப்படி கண்ணுக்கு தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத ஒரு மனுஷன். இந்த அஜெண்டாவே கிடையாது யாருக்குமே, இப்படி ஒரு யோசனையே கிடையாது. அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்படிப்பட்ட ஒரு நாள்ல அவர் எழுதுனதை இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் என்ன பண்ணிருக்கிறாரு? உள்துறை அமைச்சர் என்ன பண்ணிருக்கிறாரு? முன்னூத்தி எழுபது சட்டத்தை. அப்ப நம்மளால முடியாதுன்னு நினைச்சுக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த பூமி எப்படிப்பட்ட பூமி? கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் காட்டு மிராண்டி, இப்படி எல்லாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருந்த பூமி இந்த தமிழ்நாடு. எந்த சாமி எடுத்தாலும் கூச்சமே இல்லாம ஜவாஹிருல்லா இந்த மாதிரி சில பேரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றோம், அந்த வேலூர்ல இருக்கக்கூடிய கோயில்ல சாமி இருந்தாதான் அது கோயில், சிலை இருந்தாதான் அது கோயில், சிலை இல்லைன்னா அது கோயிலே கிடையாது. நாங்க வந்து இந்த மாதிரி வெறும் சிவத்தை பார்த்து கும்பிட்டா என்ன, அது மசூதி. ஏன்னா நமக்கு வந்து உருவ வழிபாடு தான் இருக்கு. அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில்ல உள்ள வந்து சிவலிங்கம் கிடையாது, வெறும் சவுத்தை. உள்ள போனீங்கன்னா வெறும் சவுத்தை பார்த்தா கும்பிட்டு வரும். அப்ப அது வெறும் சவுத்தை பார்த்து கும்பிட்டா மசூதி, நாங்களாம் உள்ள போய் தொழுக போறோம்னு கிளம்புனாங்க. கிருபானந்த வாரியார் முயற்சி பண்ணார், எம்ஜிஆர் முயற்சி பண்ணார். யார் முயற்சி பண்ணியும் அந்த வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்குள்ள சிவலிங்கத்தை கொண்டு போய் வைக்க முடியல. இந்த ஜவாஹிருல்லா திருமாவளவன் இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த கோயில்ல போய் நாங்க போய் தொழுக போறோம் அப்படின்னு சொல்லி போகும்போது ராமகோபாலன் முடிவு பண்ணார், எக்காரணத்தை கொண்டு உள்ள நாங்க சிவலிங்கத்தை வச்சே தீருவோம். என்னாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சொன்ன தேதியில சொன்ன டைம்ல கிட்டத்தட்ட நானூறு வருஷமா உள்ள கோயில்ல சிவலிங்கம் இல்லாத கோயிலுக்குள்ள என்ன போச்சு? சிவலிங்கம். ஆனா எழுதின முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவு என்னாச்சு? ராம எங்கேயோ இருக்கிற நூத்தி இருபது கோடி பேத்துக்கு நடுவுல இருந்த ஒரு சின்ன துருத்து மாதிரி இருந்த ஒரு ராமகோபாலன் பத்தம்ச கோரிக்கையில ஒரு கோரிக்கை என்னவா இருக்கு? உள்துறை அமைச்சரால இந்த தேசத்தினுடைய எங்கேயோ இருக்கிற அண்டமான். ஆனா அந்த கட்டை எடுத்து தனியா இருந்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு நூத்தி ஐம்பது ரூபா. கேமரா முன்னாடி வச்சிருவோம். நமக்கு என்ன தெரியும் பார்க்கும்போது, ஆஹ் பத்து கட்டு இருக்குது ஐநூறு ரூபாயில அஞ்சு லட்ச ரூபா இருக்குது அப்படின்ட்டு நாம நினைச்சுக்கோம். ஆனா அந்த கட்டை எடுத்து தனியா என்ன மையமா வச்சு ஒரு உருவான ஒரு தேசம் இந்த தேசம்.
பதினெட்டு சித்தர்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க. அது குறிப்பா தமிழ்நாட்டில். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க, குறிப்பா தமிழ்நாட்டில். பன்னெண்டு ஆழ்வார்கள் இங்கதான் வாழ்ந்தாங்க, அதுவும் தமிழ்நாட்டில் தான். ஒரு சா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு ஒரு மூதாட்டிக்காக, ஒரு கிழவிக்காக பிட்டுக்கு மண் சுமந்தார். யாரு யார் சுமந்தாரு? சிவபெருமான் நேரடியாக அவதாரம் எடுத்து மதுரையில ஒரு பாட்டிக்காக, அந்த அம்மா சாப்பாட்டுக்காக போறதுக்காக அந்த அம்மாவுடைய வடிவம் எடுத்து மண் சுமந்தார். இப்படி பல்வேறு கடவுள்கள் அவதாரம் எடுத்த பூமி இந்த பூமி. ஸ்ரீராமன் அவதரித்து ஒரு அப்பனுக்கு, ஒரு அப்பாவுக்கு பையன் எப்படி வாழணும், ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் எப்படி வாழணும், ஒரு சகோதரனுக்கு இன்னொரு சகோதரன் எப்படி வாழணும், அந்த ராமாயணத்தை நாம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பல்வேறு கோணங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ராமரை மையமா வச்சு அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து வாழ்ந்து காட்டியிருக்காரு. அப்பாவுக்கு பையன் எப்படி இருக்கணும், தாய்க்கு மகன் எப்படி இருக்கணும், மனைவிக்கு ஒரு கணவன் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு நட்புக்கு என்ன பண்ணணும், ஒருத்தர் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய நட்புக்கு வந்து நாம கைமாறி என்ன செய்யணும், இதெல்லாமே அவர் செஞ்சு காமிச்சிருக்காரு. கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார். இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எந்த விஷயமே நீ செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்காத, இது அத்தனையுமே உனக்குள்ள இருந்து நான் செஞ்சுட்டு இருக்கிறதுன்னு உணர்த்தினது கிருஷ்ணர் இல்லையா? உலகம் உருண்டைன்னு யாரு கண்டுபிடிச்சாங்க? ஆறாம் கிளாஸ் பள்ளிக்கூடத்துல ஒன் மார்க் கேள்வி அறிவியல். உலகம் உருண்டைன்னு யாருப்பா கண்டுபிடிச்சது? கலீலியோ. அந்த கலீலியோ கல்லால் அடிச்சவன் யாருப்பா? கிறிஸ்தவன். உலகம் பைபிள்ல வந்து உலகம் தட்டையா இருக்குன்னு இருக்கு. அப்ப நீ எங்க பைபிளை வந்து நீ ஒரு கிறிஸ்தவனா பிறந்து பைபிளை நீ அவமதிக்கிறியா? பைபிள்ல உலகம் தட்டையா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கலீலியோவை கல்லால அடிச்சு கொன்னவன் இந்த கிறிஸ்தவன். ஆனா கலீலியோவுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கல் இது இருக்கும், வராக அவதாரம் இருக்கும். தசாவதாரம் சொல்றோம் இல்லையா? விஷ்ணுவோட தசாவதாரத்துல வராக அவதாரம்னா பன்றியோட அவதாரம். அந்த அவதாரத்துல அந்த கூர்மத்துக்கு மேல உலகம் ஒண்ணு உருண்டையா இருக்கும். அது என்னடான்னு கேட்டா வெள்ளத்துல இருந்து அந்த வராகம் வந்து அந்த பூமியை காப்பாற்றணும். அது மேல என்ன வடிவத்துல இருக்குது? அப்ப கலீலியோ கண்டுபிடிச்சாரா? இந்து மதத்துல சொல்லியிருக்கு உலகம் உருண்டைங்கிறது இந்து மதத்துல சொல்லியிருக்குது. அணுவை கண்டுபிடித்தவர் யார்? ஏழாம் கிளாஸ் புத்தகத்துல ஒரு ஒன் மார்க் கேள்வி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு எழுதுனா ஒரு மார்க். ஆனா ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே விநாயகர் அகவல்னு எழுதுன ஒரு ஔவையார், நம்ம தமிழ் தமிழ் புலவர்னு சொல்லலாமா, தமிழ் மூதாட்டி, அந்த ஔவையார் வந்து விநாயகர் அகவல்ல அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்ன்னு எழுதியிருக்கு. அணுவிற்கு அணுவாய்னா என்ன? அணுனா என்ன? ஒரு சின்ன விஷயம், ஒரு மணல் துகள்ல அதுல இருக்கக்கூடிய சின்ன துகளுக்கு பேர் தான் அணு. அந்த அணுவிற்குள்ள இருக்கக்கூடிய அணுவுல கூட நீ இருக்கிற விநாயகா அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்ப அணுவை கண்டுபிடித்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா? யோசிச்சு பாருங்க. அப்படி ஆன்மீகத்தினால ஒரு வாழ்ந்த ஆன்மீகத்தினால உருவான இந்த பூமி, புரியுதுங்களா? நம்ம திருஞ திருநாவுக்கரசர் வந்து என்ன பண்றாங்க, சுண்ணாம்பு காலவாயில போட்டு எரிக்கிறாங்க. சுண்ணாம்பு சுண்ணாம்பு கால்வாய் கொதிக்குது இல்லையா? சுண்ணாம்பு கால்வாயில போய் கை வச்சா என்ன ஆகும்?
சிறியதாக நமது உரிமைக்காக நாம் கொளுத்தி போடுகின்ற இந்த உரிமை மீட்பு போராட்டம் என்னும் தீக்குச்சி ஒரு மிகப்பெரிய தீ பிழம்பாக இந்தியா முழுவதும் ஒரு இந்து கோயிலின் மேல் எந்த அரசாங்கமும் கை வைத்தால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும் என்ற உணர்வு நமது இந்தியர்களுக்கு, இந்து இந்துக்களுக்கு நாம் அனைவருக்கும் ஒவ்வொருத்தர் மனிதனும் என்றைக்கு நாம் முழுவதுமாக இந்துக்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய கோயில்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு இந்தியனுக்கும் இந்துக்களுக்கும்.
இல்ல, இன்னைக்கு போற போக்கு பார்த்தானே இனிமேலும் கோயில்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இப்பயே பாதி கோயில் முடிச்சிட்டாங்க. இருக்கிற அந்த மீதி கோயிலும் இது எவன்டா எவன் பாட்டன் பேர்லடா இருக்கு, அதை முதல்ல நோண்டுங்கடான்றான். அப்ப எங்க இருக்கிற நம்ம பொதுவா சேர்ந்து சேர்த்து வச்ச கோயில்ல இவன் பேர்ல இருக்கு, இவன் பேர்ல இருக்கு, இவனை முதல்ல காலி பண்ணணும் அப்படி காலி பண்றான். இது அவன் பேர்ல தான் இருந்துச்சு, அதனால இந்த சொத்து வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது அப்படின்னு அரசாங்கம் க்ளோஸ் பண்ணிடுது. இப்ப எங்க நம்ம நம்ம கத்த வேண்டியது கால காலன்னு கத்திட்டு ஒரு பத்து போலீஸ் கொண்டு வந்து குமிப்பாங்க. நம்ம ஒரு மூலையில குமிச்சிட்டு போவோம். இங்க என்ன நடக்குதுன்னே யாருக்கு நம்ம வந்து எதுவோ வந்துருக்குன்னு நினைக்காதீங்க. இதுவும் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கும், அவங்களும் வருஷம் வருஷம் வருவாங்க. இது வந்து பெருசா என்னைக்குமே பூகம்பமா வெடிக்காது. நம்ம வந்து நம்மளுக்கு சாய்ஸ்ல நம்மள ஒரு நாலு பேர் சொல்றாங்க நம்ம உரிமைக்காக போராடுறது இல்ல, அவங்க கடமை அவங்க சொல்றாங்க, நம்ம கடமை நம்ம. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது. அவங்க நம்ம ஒரு சில இடத்துல பார்த்துட்டு பட்டா நிலத்துல தான் வச்சிருக்காங்க. அங்க போய் அரசாங்கம் வந்து எதுவும் பண்ண முடியாது. இது என் இடம், என்னோட கோயில் அப்படின்னு அவங்க நின்றுடுறாங்க. நம்ம என்ன பண்றோம், நம்மளுக்கு ஊர் பொதுமக்கள் தானே.
இப்படி பல்வேறு விஷயங்களை ஆன்மீகத்தினால நிரூபணம் செய்த பூமி இந்த பூமி. அதனால ஆன்மீகம் இல்லை அப்படின்னு சொன்னா பாரத தேசமே கிடையாது. ஆன்மீகம் இல்லைன்னு சொன்னா இங்க ஒரு ஒரு இந்த நாடே இருக்காது. மதுரைக்கு போனீங்கன்னா சொக்கநாதர், ராமேஸ்வரம் போனீங்கன்னா ராமநாத சுவாமி, அப்படியே குஜராத்துக்கு போனீங்கன்னா சோமநாதர், அப்படியே இமயமலைக்கு போனீங்கன்னு சொன்னா கைலாசநாதர். இப்படி பல்வேறு இடங்கள்ல சிவனை வழிபடாத பூமியே கிடையாது நம்ம பாரத தேசம் முழுக்க. இப்படிப்பட்ட இந்த பூமியில இந்த இந்திய நாடு, இந்த பாரத தேசத்துல வாழக்கூடிய ஒரு நூத்தி இருபது கோடி மக்கள் தொகை இருக்காங்க இல்லையா? நூத்தி இருபது கோடி இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு நூத்தி ஐம்பது ஏதோ. இந்த நூத்தி ஐம்பது கோடி பேர்ல ராமகோபாலன் ஒருத்தர், நூறு கோடி பேர்ல ஒரே ஒரு ஆளு ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். என்ன விஷயம் யோசிக்கிறார் அப்படின்னா, சும்மா உட்காந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? காஷ்மீரில் உள்ள முன்னூத்தி எழுபதாவது சட்டத்தை சட்டத்தை நீக்க வேண்டும்.